அந்த கொரோனா வந்தபோது ஆளாளுக்கு ஒன்று ஒன்று கேட்டாங்க. அப்போ இயேசு அன்புள்ளவர் இல்லையா? இயேசு அன்புள்ளவர் தான்.
கை கொலை.
ஆனால் நியாயாதிபதியாகிய நீதி உள்ளவராகவும் இருக்கிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒரு தேசம் கர்த்தருக்கு விரோதமாய் நிற்கும் பொழுது, ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமாய் எழும்பும் பொழுது, இப்படிப்பட்ட கொள்ளை நோயினாலும் நிமதன சக்கத்தூரி வீக்கபல ஹந்தலே தரவுருபனலரதி அந்தனா மொரோஷியாலரதா கெத்தரேஷி அந்தலகதனலரோ. என் ஜனமே கேள், சீக்கிரத்தில் இன்னும் அதிகமான மோசமான விளைவுகளை சந்திக்கப் போகிறோம். சமீபத்தில் நடந்த சில முரட்டாட்டமான நம்முடைய தேசத்தின் சூழ்நிலையினால் நடக்கப் போகிற காரியங்கள், அழுது ஜெபிக்க உன்னை ஒப்பு கொடுப்பாயோ? என் தலை தண்ணீரும் என் கண்கள் கண்ணீருற்றுமானால் நலமாயிருக்குமே என்று சொல்லி எரேமியா அழுதது போல், அப்பொழுது நான் சியோன் என் ஜனமாகிய குமாரத்தி கொலையுண்ணவர்களுக்காக நான் இரவும் பகலும் அழுவேன் என்று எழுதியிருக்கிறதே. நதி எவ்வளவாய் கண்ணீர் விட்டு அழுகிறதற்கு இதோ நாதி இல்லையோ என்று கர்த்தருடைய வார்த்தை. ரீபாரா சேத்தல் ஒருவினி யாங்கெத்தலெரமதி அந்தனா. என் ஜனமே, சத்தியத்தை அறிந்து கொள். சமீபத்தில் ஒரு மாசத்துக்கு மேல நடந்த ஒரு காரியம் எல்லாருக்கும் தெரியும். அந்த காரியத்தினால் வரப்போகிற ஒரு பெரிய அழிவு, பெரிய அழிவு நம்முடைய தேசத்துக்கு எதிராய் நீட்டப்பட்டிருக்கிற கர்த்தருடைய கை. என் ஜனமே, நதி எவ்வளவாய் கண்ணீர் விடு. என் ஜனமே, நதி எவ்வளவாய் கண்ணீர் விடு. என் ஜனமே, நதி எவ்வளவாய் கண்ணீர் விடு. இல்லை என்றால் உன் கண்கள் பார்க்க உன் இனத்திலும் உன் தேசத்தில் இருக்கிற ஜனங்களுக்குள்ளும் எதிராய் செயல்படுகிற தேவனுடைய எதிரான ஆயுதங்கள் வந்து கொண்டிருக்கிறது. என் மகனே, என் மகளே, நீ தேவ சமூகத்தில் கண்ணீர் விட்டாவிட்டால் இந்த காரியத்தில் ஜெயமில்லை, இந்த காரியத்தில் விடுதலையும் இல்லை, இந்த காரியத்தில் சமாதானமும் இல்லை என்று சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். மரேத்தலர சத்துரு பூஷலரதை ஆங்கன் தரபனா. கிருபை ஆண்டவரே, கிருபையாயிரும் ஆண்டவரே, கிருபையாயிரும் ஆண்டவரே, கிருபையாயிரும். என் தேசத்தின் குடிகள் மேல் கிருபையாயிரும் ஆண்டவரே, கிருபையாயிரும், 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 கிருபையாயிரும் ஆண்டவரே, கிருபையாயிரும் ஆண்டவரே.
ஆமென்.
தேசத்தின் குடிகளுக்குள் வரப்போகிற சங்காரம், இதுவரைக்கும் கண்டிராத ஒரு பெரிய சங்காரம், இதுவரைக்கும் கேள்விப்பட்டிராத ஒரு சங்காரம், இதுவரைக்கும் நடந்தேறியிராத ஒரு சங்காரம் வருகிறது. ரபனோஷத்தலரா, இதோ நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பில் நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனிதனை தேடினேன், ஒருவனையும் காணேன் என்கிற எசேக்கியேல் 22:30 வார்த்தையின்படியே இன்றைக்கும் தேவனுடைய இருதயம் கலங்கி கொண்டிருக்கிறதே.
நீ உன்னை ஒப்பு கொடுப்பாயோ என் அன்பு சகோதரனே சகோதரியே? நீ ஒப்பு கொடுப்பாயோ என் அன்பு தேவ பிள்ளையே? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஜெப வீட்டுக்குள் இருக்கிற பிள்ளைகளே, ஆன்லைன்ல ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த ஆராதனையிலே பங்கு கொண்டிருக்கிற பிள்ளைகளே, சற்று நிதானித்து காலத்தை நிதானித்து ஜெயத்தை பெறும்படி இதோ உன் ஜனத்திற்காய் திறப்பில் நிற்கவும் சுவரை அடைக்கவும் தேவன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த காரியத்தை செய்கிறதற்கு அழிந்து கொண்டிருக்கிற அந்த மக்களுக்காய் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஆபத்து வருகிறது, இதோ ஆபத்து வருகிறது, இதோ ஆபத்து வருகிறது, இதோ ஆபத்து வருகிறது. ஷபரபலரா. கிருபையாயிரும் ஆண்டவரே, கிருபையாயிரும் ஆண்டவரே, கிருபையாயிரும் ஆண்டவரே, கிருபையாயிரும் ஆண்டவரே, கிருபையாயிரும் ஐயா, கிருபையாயிரும் ஆண்டவரே. பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஆவியானவர் வெளிப்படுத்தின இந்த காரியத்தை வைத்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும்படி, ஒவ்வொரு நாளும் அழிந்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்காய், ஒவ்வொரு நாளும் நரகத்துக்குள் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிற அந்த ஜனங்களுக்காய் நாம் பாரப்பட்டு, ஆண்டவரே ஆண்டவரே, என் ஜனங்கள் அழிகிறதே, என் ஜனங்கள் துயரத்திலே விழுகிறதே, என் ஜனங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் கொத்து கொத்தாய் கொத்து கொத்தாய்.
Amen. Hallelujah.
எனக்கு ஒரு 60 கோடி பேருக்கு மேல அங்க கூடி இருக்கிறாங்க தெரியுமா? அதில் போட்டிருக்காங்க பெருமையா, உலகத்திலேயே இது வரைக்கும் அதிகமாக கூடி வந்த இடம்னு சொல்லி. என் அன்புக்குரிய தேவ பிள்ளையே, நாம் வாழுகிற இந்த தேசத்திற்குள் நடந்த பாழாக்கும் அருவருப்பின் கிரியைகளை சற்று நிதானித்து, ஓ கதறி அழுது, ஆண்டவரே எனக்கு கிருபையை தாரும், என் ஜனங்கள் அழிக்கப்படாதபடிக்கு கிருபையை தாரும் என்று வாஞ்சையோடு அவரை நோக்கி பார்க்கலாம். இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், இமைப்பொழுது என் முகத்தை மறைத்தேன் என்று சொன்னார். அந்த ரெண்டு வார்த்தையிலும் ஒரு நல்ல செய்தியும் இருக்குது. அந்த நல்ல செய்தியான அந்த வார்த்தையை வச்சுதான் நாம ஜெபிக்கணும். அந்த நல்ல செய்தியான வார்த்தையை வச்சு, எனக்கு தெரியாது இந்த இமைப்பொழுதுங்கிற வார்த்தைக்கு இப்படி சொல்லுவார்னு நான் நினைக்கல. ஆண்டவருடைய ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் மிகுந்த பாரத்தோடு ஓ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நரகத்துக்குள் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிற அந்த நரக ஆக்கினைக்குள்ளாய் விழுந்து கொண்டிருக்கிற அந்த பிள்ளைகளுக்குள்ளே ரிபர ஹதல சத்தரோ ரிபிரி கபல ஹதல யாந்தனா ஏதலரது யாந்தலே சத்தலதோ பிரியாங்கன் தெரபேனி யாந்தலே. அதோ அழிந்து கொண்டிருக்கிற ஜனங்களின் பெரு இரைச்சல் கேட்கப்படுகிறது. அழிந்து கொண்டிருக்கிற ஜனங்களின் பெரு இரைச்சல் கேட்கப்படுகிறது. என் அன்பு தேவ பிள்ளையே, என் அன்பு சகோதரனே சகோதரியே, சற்று நிதானித்து பார். நீ என்ன செய்ய போகிறாய்? ரீக்கர் அபதூரபி சகதப லகத யாக்கி தெரபி யாந்தனா. தேவனுடைய இருதயத்தின் பாரம், தேவனுடைய இருதயத்தின் ஏக்கம். இதோ நான் சிலுவையில் அவர்களுக்காய் மரித்து என் ஜீவனை என்னுடைய ரத்தத்தை சிந்தினேனே, உன்னுடைய பொறுப்பு என்ன? நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? என் அன்பு சகோதரனே சகோதரியே, என் அன்பு தேவ பிள்ளையே, நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? கர்த்தருக்காய் எழும்பி ரபஷிகரபலரதியாந்தலே.
ரகதரவதையாந்த லூசபனலத்தரா ரிக்கனதலமனோஷியாந்தலே கிரபலிரியாங்கந்தலபனவு ஷக்கரபனரியாந்தனமதனா. பெரிய பட்டயம் இறங்கி வந்து அது தேசத்தை சங்காரம் பண்ணுகிற காலம். ஒரு பெரிய பட்டயம் இறங்கி வந்து பல இடங்களில் நிலநடுக்கங்களை பார்க்க போகிறோம். நம்முடைய தேசத்திற்குள் இதுவரைக்கும் நடக்காத இடங்களில் எல்லாம் அதை பார்க்க போகிறோம். ஆண்டவரே கிருபையாயிரும், கிருபையாயிரும் ஆண்டவரே. பட்டயம் மேலிருந்து பூமியிலே ஆழ சொருக கண்டேன். பட்டயம் மேலிருந்து பூமியிலே ஆழ சொருக கண்டேன். அது மகிமையாய் இறங்கி வருகிற தேவனுடைய கரமாக, தேவனுடைய கரத்திலிருந்து வருகிற நியாய தீர்ப்பின் அதிபதியாய் இருக்கிற அவரிடத்திலிருந்து வருகிறவைகளாய் இருக்கிறது. என் ஜனமே கண்ணீர் விட்டு அழு. ஆண்டவரே, ஆண்டவரே கிருபையாயிரும், ஆண்டவரே கிருபையாயிரும், ஆண்டவரே கிருபையாயிரும், ஆண்டவரே கிருபையாயிரும். ஆண்டவரே என் தேசத்தின் மேல், என் ஜனங்கள் மேல் கிருபையாயிரும் ஆண்டவரே, கிருபையாயிரும்.
Hallelujah.
ஷலாத்தரபதி அந்தனா. உத்தரவாதம் பண்ணுவாயோ, உத்தரவாதம் பண்ணுவாயோ? ஒப்பு கொடுக்கலாம் ஆண்டவர். எனக்கு பிரசங்கத்துக்குள்ள போகல, கர்த்தர் பேசுறது மட்டும்தான். ஆண்டவற்றை ஒப்புரவாகலாமா? ஆண்டவற்றை, ஆண்டவரே நான் இன்று முதல் ஆண்டவரே என் ஜனங்களின் அழிவை தடுக்கிறதற்கு திறப்பில் நிற்க விரும்புறப்பா. எசேக்கியேல் 9:4 முத்திரை போடப்படுவீர்கள்.
Amen.
வெளிப்படுத்தல் 9:4 தேவனுடைய முத்திரை தரித்துக் கொள்ள ஆயத்தப்படுவோம். தேவனுடைய முத்திரையை தரித்துக் கொள்ள ஆயத்தப்படுவோம். இந்த நேரத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி பேசின இந்த காரியத்தை, ஓ ஆண்டவரே நான் இதில் செயல்பட, ஆண்டவரே ரீகா பராத்தெரு சுதர பகதலர தியாக்கித்தர பதனலனா மிரகதன சக்க துருவி கபனமனமனமனபா. பூமி பிளக்கப்படுகிறது. ரிக்கந்தர போஷிபிலி கபனம ரபனம ரபனம நம ரபா. கொத்து கொத்தாய் ஜனங்கள் அப்படியே உள்ளுக்குள்ளே ரிக்கா ரபரதி அந்தலே சபதேலதனி அந்தனே ஓ ரிபனா சிதறலருதி அந்த. ஆண்டவரே கிருபையாயிரும் ஆண்டவரே, கிருபையாயிரும் ஆண்டவரே, கிருபையாயிரும் ஆண்டவரே, கிருபையாயிரும் ஆண்டவரே. என் ஜனத்தின் மேல், என் ஜனத்தின் மேல் கிருபையாயிரும் ஆண்டவரே. ஆண்டவரே எங்கள் தேசம், எங்கள் தேசம் விக்கிரக ஆராதனை நிறைந்திருக்கிற தேசம்தான். ஆனாலும் உங்களுடைய சீஷர்களை அனுப்பி, எத்தனையோ ஊழியக்காரர்களை அனுப்பி என் தேசத்தின் மேல் கரிசனை வைத்தீரே ஆண்டவரே. கிருபையாயிரும், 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 கிருபையாயிரும் ஆண்டவரே. கிருபையாயிருங்கப்பா ஆண்டவரே, கிருபையாயிருங்கப்பா.
ஆண்டவரே கிருபையாயிருங்கப்பா. சுபத தரபு சதர பஹத்த தாத்திரல தலத்தர தூரபனா மரகதனலரதியாந்தல பதனலரமோ. கிருபை பெருகட்டும், கிருபை பெருகட்டும், கிருபை பெருகட்டும். கண்ணீர் வடிக்கிற பிள்ளைகளை எழுப்பித்தாங்கப்பா என் தேசத்திற்கு. ஆண்டவரே, அழுது ஜெபிக்கிற, அழுது புலம்புகிற சாபக்காரர்களை எழுப்பித்தாரும்.
ஆமென்.
நாங்களும் அதிலே பங்கு வகிக்க இந்த சீஷர்கள் ஜெப வீட்டின் ஆராதனையில் பங்கு கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே, இந்த கட்டுகளில் இருந்து ஜனங்கள் விடுவிக்கப்படுகிறதற்கு, இந்த சங்காரத்திலிருந்து ஜனங்கள் தப்புவிக்கப்படுகிறதுக்காய் கண்ணீர் வடிக்க உதவி. ஷலபரகதனதியந்த சபதனரதி ஆந்துருபி சனதன வதனலர துருபி கபனமனமனமா. சோதோம் கொமோராவின் பாவங்கள் எதிர்நோக்கி அதிகமாய் எழும்பி நிற்கிறதே. ஒவ்வொரு பட்டணங்களிலும் கர்த்தருடைய பிள்ளைகளும் இதற்குள் விதிவிலக்காய் இல்லாமல் இந்த மாதிரியான சில களியாட்டுகளிலே, இந்த ஞாயிற்றுக்கிழமைகளிலே அங்காங்கே பட்டணங்களிலே கூடி கூடி நடத்தப்படுகிற அந்த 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 ஃபங்க்ஷன்ல, அந்த இதுல ஹாப்பி ஸ்ட்ரீட், அந்த காரியத்தை நிமித்தம் வருகிற அழிவுகள். லிபதஹதல ஷெபிலி ஹதலி யாக்கித்தரே மரகதனலர துரிபி சனதன வதனலரது யாந்தன மதனலர தினமோ மரபலர மனாக்கந்தலரே. ஆண்டவரே கிருபையாயிரும், ஆண்டவரே கிருபையாயிரும், ஆண்டவரே கிருபையாயிரும். அழியும் மனுக்குலம் அதையும் ரட்சிப்பீரே, அழியும் மனுக்குலம் அதையும் ரட்சிப்பீரே.
அனுகூலம்
தானியேல் போல ஜெபித்திடும் தாசர் பலர் மறைந்தார். தானியேல் போல ஜெபித்திடும் தாசர் பலர் மறைந்தார். தீரப்பெண் வாசலில் நிற்கும் பலர் தூங்கி களைத்து போனார். தீரப்பெண் வாசலில் நிற்கும் பலர் தூங்கி களைத்து போனார். பாவம் பெருகுதே பாரும் பரனேசுவே, அழியும் மனுக்குலம் அதையும்
அனுகூலம் ரட்சிப்பிரே.
அழியும் மனுக்குலம் அதையும் ரட்சிப்பீரே.
வேசித்தனத்தின் ஆவி கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிறபடியால் என் ஜனமே நீ கவனத்தோடு இரு என்று சொல்லி கர்த்தர் உனக்கு அறிவுறுத்துகிற காரியம். என் ஜனமே ஞானமாய் செயல்படு. உனக்கு எதிராய் வருகிற அந்த வழிப்போக்கனுக்காக உன்னுடைய பரிசுத்தத்தை கெடுத்து விடாதே. உனக்கு எதிராய் வருகிற வழிப்போக்கனுக்காக உன்னுடைய பரிசுத்தத்தை கெடுத்து விடாதே. உனக்கு எதிராய் வருகிற வழிப்போக்கனுக்காக பரிசுத்தத்தை கெடுத்து விடாதே. ரிகபராக்கே தெலே சகதே. சபையே விழித்திரு, சபையே சபையே கண் விழித்து பார். நீகரபலாரக்கந்தரே. ஆண்டவரே கிருபை கொடுங்கப்பா. என் ஜனத்தின் மேல் உம்முடைய கிருபையையும் என் ஜனத்தின் மேல் உம்முடைய மகிமையையும் பொழிந்தருளும். ஆண்டவரே, என் ஜனங்கள் உமக்கு முன்பதாக பரிசுத்தவான்களாக பரிசுத்தம் உள்ளவர்களாக ஜீவிக்கவும் தேவனை அறிகிற அறிவில் நிலைத்திருக்கவும் உதவி செய்து காத்துக்கொள்ளும். சமாதானத்தின் காரணர் என் ஜனத்தின் ஆண்டவரே ரீபலாரகத்தனை பெருமூச்சு விட்டு அழுகிற ஜனங்களின் நெற்றிகளில் அடையாளம் போடப்படும்.
Amen.
ரபனதனாசை கந்தரோ பிரபதனாத்திரந்தலியந்தனா. கிருபை பெருகட்டும், கிருபை பெருகட்டும். தாழ்த்துகிறேன் ஆண்டவரே. இந்த சிறு கூட்டத்துக்குள்ள உம்முடைய வார்த்தை இவ்வளவு பாரமா வெளிப்பட்டதுக்காக ஸ்தோத்திரம். நீங்க பலப்படுத்தி கிருபை கொடுங்க. சமாதான காரணர்
Amen.
என் ஜனங்களுக்கு எதிராக இருக்கிற இந்த பட்டயத்திலிருந்து விடுதலையை கொடுத்து சமாதானத்தை கொடுக்க கிருபையுள்ளவராக இருக்கிறீரப்பா. பலப்படுத்துங்கப்பா, காத்துக்கொள்ளுங்க. எங்களை பரிபூர்ணமா தாழ்த்துறோம். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் பிதாவே. ஆமென், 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 ஆமென்.